மாடு விடப்படா சாமி. விட்டாச்சு.
எப்பா இளைஞர்கள் நீங்க ஒண்ணும் என்ன மாடு விட்டாச்சு. இப்ப போ நார்மலா பையன் இப்ப ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, அருமையா இருக்க போட்டோம். பைக் வாங்க, இடையில பைக் வரக்கூடாது. வீடியோ தவிர யாரும் பைக் வரக்கூடாது, முன்னாடி வந்துருங்க. முதலாவதாக துணையாகுடி வழக்கறிஞர் RK Sudha அவர்கள் பட்டாங்காடு சுப அடைக்கலம். இரண்டாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu Uruthikottai மகா பைனான் திருமகளூர் தென்பாதி முத்து பேச்சி நினைவாக. மூன்றாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நடைபெறுகிற வண்டிகள். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா பட்டாங்காடு சுப அடைக்கலம் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். தற்போது முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன் கார் லேச போட்டும். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான் காரணிக்காடு SRM Nabiya Banu Thirumagalur Thenpathi Muthupetchi நினைவாக உலகநாதன். நான்காவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Brahmanavayal Sivani Seenamangalam Adaikalam காத்த ஐயனார் MD Kannan brother PSP நண்பர்கள். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கம்பம் கூடலூர். ஆறாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி.
ஏய் இளமரன் இளமரன் ஓடிங்க ஓடிங்க.
ஏழாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி.
கமிட்டி ஒரு போட்டாரா?
தற்போது ஆறாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு கார்போர்டு நிலேசா பாலா கவனம் ஐயா, அந்த வண்டியை ஒதுக்கி பாடிக்க.
ஏய் போட்டாரா?
மைக்கெல்லாம் விழுந்துருச்சியா கீழே? மைக்கு போத்தியா ஏத்தி இறக்கிடுவாயா? அப்ப போத்தியா. முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். அருமப்பா, இதே மாதிரி வாங்கய்யா, மைக் மட்டும் கண்ட்ரோல் பண்ணி வாங்கய்யா, சூப்பரா கொண்டு வருவியா. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி. மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu Uruthikottai மகா பைனான். தேவதண்டருக்கு அட்வான்ஸ் போய்க்கினேன், தேவதண்டருக்கு அட்வான்ஸ் போயிடணும்.
மாட்டை விரட்டி விடுங்க.
ஆ ஓகே.
ஓடி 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 இழுத்துருங்க. என்ன என்ன போ, வேதனை அட்வான்ஸா போய்க்க இழுத்து போ.
ஓடி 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 ஓடி.
போட்டோம் போட்டுக்காரு. முதலாவதாக அள்ளரை பைக் போங்க. பைக் போங்கயா.
முன்னாடி வர வண்டியா
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக கழனிவாசல் பூர்விகாசரி, மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu Uruthikottai மகா பைனார், பெருமகளூர் பெண் சாதி முத்துப்பேச்சு நினைவாக உலகநாதன்,
பின்னாடி போய்ட்டுருமா? தூக்க கலத்தில் போயிட்டு இருக்காரு. பின்னாடி எதுவும் அதுக்கு முன்னாடி ஒன்று வருதே.
ஆறாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. பெரிய மாட்டில் மொத்தம் 10 வண்டிகள். கழனிவாசல் பாலசுந்தரமா இளையராஜாவா மாவிலங்காவடி முருகேசனா
ஆ ம் ஆமாம். ஆ ஆமாம்.
பவனி வாரான் கருப்படிங்க.
கடைசியா வந்து அடிச்சு
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அல்லறை காலத்துறை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். அண்ணே இந்த லாரியை தாண்டோங்க, சென்று வை நம்ம வண்டிய. லாரி கிடக்கு கவனம் சூர்யா, லாரி கிடக்கு கவனம். போட்டு லேசா.
சூர்யா விட்டது நல்ல பாட்டு தானே.
முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி, இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், மூன்றாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran Brahmanavayal Sivani Seenamangalam Adaikalam காத்த ஐயனார் MT Kannan brother BSP நண்பர்கள்.
வாய்ப்பு. ஐயோ
நான்காவதாக காரணிக்காடு SRM
என்னது? ஏய் நேரம் சரியில்லை, அமைதியா.
பெருமகளூர் தென்பாதி முத்து பேச்சு நினைவாக உலகநாடி கருப்பு சட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு. ஏழாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்கள் பட்டாங்காடு சுபா அடைக்கலம்.
மொத்தம் 10 வண்டிகள். முதமாடு கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. இரண்டாவதாக பத்தாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Sivani Seenamangalam, Adaikalam காத்த ஐயனார் MD Kannan brother. மூன்றாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu, Uruthikottai Maha finance, Perumagalur Thenpathi Muthuppechi நினைவாக உலகநாதன். ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. முதமாடு கழனிவாசல் ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
தனி. ஆ
இரண்டாவதாக பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Sivani Seenamangalam, Adaikalam காத்த ஐயனார் MD Kannan brother BSP நண்பர்கள். பட்டாங்காடு SAM Pragatheeswaran, Brahmanavayal Sivani Seenamangalam, Adaikalam காத்த ஐயனார் MD Kannan brother. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக.
இந்த அதுலேருந்து போவோம் போட்டு.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் கழனி வாசல் பூர்விகாஸ்ரீ.
ஆ வேலை எடுக்க.
இடத்த ஒரு கனவு காலு. ஆ ஐயோ ரொம்ப தெரிஞ்சு வேற.
இரண்டாவதாக பத்தாங்காடு எம் பிரகதீஸ்வரன், பிராமணவயல் சிவானி, சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார், பேராவூரணி தாலுகா கழனிவாசல், மரக்கடக்கோட்டை பொது ஆவுடையார் சுவாமி துணை வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ.
என்னாச்சு? கால் முடியலையா? ஓடி ஓடி. அதான் அந்த வீடியோ நேத்தான் பார்த்தேன்.
பைய திருப்பூர் மாடு
கால் போச்சுதா? 26 கால். அப்ப குதிரைக்கு தான் அங்கேயோ? குதிரைக்கு தான் அங்கேயா? நான் சொன்னேன்ல. ஆ அப்படியே மடி. ஓ லோன்.
மாடை பிடிங்க.
இல்ல தான் ஐயோ போட்டுட்டு வராங்களா?
ஏய் பைக் நிப்பாட்டு, பைக் நிப்பாட்டியா, பைக் நிப்பாட்டியா, ஏய் பைக் நிப்பாட்டியா, ஏய் நிக்கிறியா, பைக் நிப்பாட்டியா.
அண்ணே நீங்க நிப்பாட்டி சேர்த்து விடுங்கண்ணே. இல்லைங்கண்ணே, நில்லுங்கண்ணே. அங்க ஓட்டு நல்லா இருக்கும். அங்க போயிருமா?
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. அண்ணே, மாடு மறிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீ அறிவிக்கவே மாட்டேன் சொல்லிட்டாங்க, அறிவிக்க கூடாதுன்னு. மாடு பிரிக்கையில சாரதி ரெண்டு பேரும் பின் சாரதி இறங்கக்கூடாது சொல்லிட்டேன். வண்டியில இருந்தே ஓட்டிக்கிறீங்க. தற்பொழுது ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் தினையாகுடி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு. முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. இரண்டாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் ஆவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தாலுகா காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி வழக்கறிஞர் RK Siva அவர்களுடைய மாடு.
போட்டு நான் அதுக்கு போயிட்டுருவோம். போயிடுவோமா? நடுவில் பூந்துட்டு போயிட்டு 4 செட்டு மொத்தம். நான் மொத்தமே 4. ஓ, அது ஒரு செட்டு.
என்னடா போற பக்கம் பார்த்தா ஓ டைலாக் இவர் பேசிட்டு இருக்காங்க.
கழனி வாசல்
ஓ தானே.
பூர்விகா ஸ்ரீ.
என்ன அத்தா வண்டி சர்வீஸ் பண்ணிருக்க, வேலை பார்த்தாச்சு, கத்தி
மூன்றாவது மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யாஸ்ரீ. நான்காவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. Uruthikottai Maha finance. கார்ல ஏசா போங்க, மாடு பக்கத்துல வரும்.
அதான் ஓடிங்க
கார் போட்டு, கார் போட்டும், கார் போட்டு. அண்ணா ரெண்டாவது மாடு பின்னாடி வர டியோ அண்ணா நிப்பாட்டிக்கிறீங்க, நிப்பாட்டிக்கிறீங்க, வரக்கூடாது. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழ முத்துப்பேச்சி நினைவாக உலகநாதன்.
ஐயோ
10 மாட்டுல 4 மாடு தனியா.
இந்த காமரா பண்றிய
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
கிட்ட கண்டாக்கல பயந்து போகுது.
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி. மதமாடு அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி.
பின்னாடி போயிட்டு வர்றான் மரம் ஒண்ணு.
நான்காவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. Uruthikottai மகா பைனான்ஸ் பெருமகளூர் பெண்பாதி முத்துப்பேச்சு நினைவாக
ஓடிங்க ஓடிங்க, மாடு விட்டுறா ஓடிங்க.
அண்ணே வாங்க
உலகநாதன்.
ஆனே வானே
வாங்கண்ணே வாங்கண்ணே,
அட்வான்ஸ் வாங்க, வீடியோ வேகத்தடையில இருக்கு, அட்வான்ஸ் முடியாங்க. பைக் வாங்க முன்னாடி, வீடியோ தூரம் யாரும் இடையில கூட முன்னாடி வந்துருங்க.
முன்னாடி வாங்கண்ணே. அண்ணே
ரெண்டு வீடியோ மட்டும்தான் அங்க வரணும், பாக்கி எல்லாரும் முன்னாடி ஓடியாந்துருங்க.
கமிட்டினா முன்னாடி போங்கப்பா.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி.
தலைக்கு 500 கணக்கு பண்ணாலும் 3000 கணக்கு.
கடத்தரவு கவனமா வரணும் சாரதிகள், கடத்தரவு கவனமா வரணும்.
உங்களால மாறு எப்படி இருக்காங்க.
மாமா உள்ள வருங்க 16. முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அடுத்த வீடு எடுக்க சொல்லுவோம் மாறண்ணா. அடுத்த வீடு எடுக்க சொல்லுவோமா மாறண்ணா?
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி.
மாறண்ணா
மூன்றாவதாக காரைக்குடி கவனா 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 மாடு அலசுது.
போட்டு அடுத்தது எடுக்க விடுமா? நல்லா இருக்கு. பக்கத்துல இருந்து ஒரு ஆள் சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
போட்டோம். மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
ஓடிங்க ஓடிங்க.
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகாசிரி. போட்டு கார் போடும்னே சார் மாடு. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி. நான்காவதாக Karanikadu SRM Nabiya Banu.
மவுத்
Uruthikottai Maha finance Perumagalur Pembadi Muthupetchi நினைவாக உலகநாதன்.
மவுத் மவுத் மாப்பிள்ள அவர்கிட்ட கொண்டு எங்க நாலாவது போக ஓட்டிட்டு
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க
புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? கார்போட்டும் கார்போட்டும். பாலசுந்தரமா இளையராஜாவா?
ஓட்டிங்க ஓட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மார். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனி வாசல். கவனம் கவனம். வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ.
ஸ்லோ ஸ்லோவா.
லேசா குறைஞ்சு போங்க, லேசா குறைஞ்சு போங்க.
நீங்க போங்கப்பா.
பைக்கு பைக்கு குறுக்க போறிய தள்ளிக்கிறீங்க. மாடு அலசுது, பைக்கு ஓரம் கட்டுங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி கழனி வாசல் பாலசுந்தரம் ஆதிரங்காவையில் சுந்தரபாண்டியன் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு. பைக் ஒதுங்குங்க, பைக் ஒதுங்குங்க, மாடு வந்து சேரணும். கார் போட்டுங்க, கார் போட்டுங்க. முதலாவதாக அல்லறை காளிதுணை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு. நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. ஐந்தாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu Uruthikottai மகா பைனான் பெருமகளூர் தென்பாதி முத்துப்பேச்சி
அங்க ரிசல்ட்டே மாறி போச்சுப்பா.
என்ன டைட் இப்படி டைட்டாக இருக்கிறாங்க.
நினைவாக உலகநாதன். காளிதுறை அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ்.
அங்க ரிசல்ட்டே மாறி
இரண்டாவதாக தஞ்சை மாவட்ட டிராக்டர் ஒதுக்குங்கனே. இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மைவயல் மைக்காளி பாலு.
போயிருங்க போயிருங்க.
நான்காவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. கர்போ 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 கர்போ
போட்டு எழு ஓட்டு
எங்க ஓட்டு ஓட்டுறா கார் லேசா போய்க்க. முதலாவதாக அல்லறை சதீஷ் போயிட்டே இருக்கிற போய்க்காத.
போட்டு போட்டு
முதலாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ. மூன்றாவதாக பட்டமுறையான காரைக்குடியா. கார் போயிட்டு கார் போயிட்டு கார் போயிட்டு வேதடையில தாண்டிரு.
அப்படியே ஓரம் அடிக்க.
எல்லை கோட்டை தாண்டி பிடிங்க.
அப்படியே.